ஸ்ரீராம ஜெயம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் குறிப்புகள். குரோதி வருடம் ஆடி மாதம் முதல் நாள் 17/7/2024 புதன்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதிநாம சம்பத்சரம், அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருதௌ, மாதம் ஆடி மாதம், கடகமாசம், பக்ஷம் சுக்லபக்ஷம், திதி ஏகாதசி இரவு 7:16 வரை, பிறகு துவாதசி, ஸ்ராத்த திதி சூன்ய திதி. நாள் புதன்கிழமை, சௌமிய வாசரம், நட்சத்திரம் அனுஷம், யோகம் சித்தயோகம், கரணம் வணிஜை பத்ரம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பகல் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 முதல் 12 மணி வரை. சூரிய உதயம் காலை 6 மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை 6:39 மணிக்கு. சந்திராஷ்டமம் ரேவதி. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்று ஆடி பண்டிகை மற்றும் ஏகாதசி விரதம். இன்றைய ஹோரை குறிப்புகள். ஹோரை புதன்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை புதன் ஹோரை சுபம். 7 மணி முதல் 8 மணி வரை சந்திரஹோரை சுபம். 8 மணி முதல் 9 மணி வரை சனிஹோரை அசுபம். 9 மணி முதல் 10 மணி வரை குருஹோரை சுபம். 10 மணி முதல் 11 மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். 11 மணி முதல் 12 மணி வரை சூரிய ஹோரை அசுபம். பிற்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை சுக்கிரஹோரை சுபம். 1 மணி முதல் 2 மணி வரை புதன் ஹோரை சுபம்.
2 மணி முதல் 3 மணி வரை சந்திரஹோரை சுபம். மாலை 3 மணி முதல் 4 மணி வரை சனிஹோரை அசுபம். 4 மணி முதல் 5 மணி வரை குருஹோரை சுபம். 5 மணி முதல் 6 மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய ஹோரை அசுபம். இன்றைய ராசிபலன். மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கல், சிம்மம் ஆர்வம், கன்னி சாந்தம், துலாம் செலவு, விருச்சிகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் விவேகம், கும்பம் இரக்கம், மீனம் இன்பம்.